உண்மையா நான் விறகு அப்பா பார்த்தாலும் மொத்த சோத்து போட்டுக்கொண்டு ஐயோ ஐயோ ஐயோன்றாங்க. இன்றைக்கு நான் அப்படி இருக்கிறேன், ஐயோ ஐயோ அவங்க ஸ்டடியா இருக்கிறாங்க. அப்போ அதனால எந்த வீட்டை போனாலும் நான் தைரியமாக சொல்லுவேன், எனக்கு சொத்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு சீதனம் தரணும் மாட்டா, அம்மா அப்பாவும் தரணும், நான் சேர்த்து என்னத்தை செய்யறது, ஒன்றும் செய்யல. Happy birthday to you.
நாங்களே எதிர்பார்க்கல தானே இப்படி வரும் இப்படி இருப்பேன்டே எதிர்பார்க்கல.
அசால்ட்டா
இந்த முயற்சியிலே நீங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்ல. என்னென்னா நீங்கள் தான் அந்த வந்து எனக்கு ஒரு இது சொல்லி தந்து.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? எல்லாருமே ஆவலை எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அக்கா வீட்டை தான் போய் கொண்டிருக்கிறோம். என்னடா தீபா முன்னால் போது பின்னால் ஆட்டோ வருதுன்னு யோசிக்கிறீங்களா? சரி, அது என்ன அக்கா வீட்டுக்கு வருதுன்றதை காணொலியில் பார்ப்போம். இப்போ அக்கா எப்படி இருக்கிறான்னு பார்ப்போம். என்ன நீண்ட நாட்களுக்கு பிறகு அக்கா வீட்டை, நீண்ட நாட்களுக்கு பிறகு காணொலிக்குள்ளேயேன்னு சொல்லணும். இப்போ அதனால இப்போ முதல்ல அக்கா வீட்டை பார்ப்போம். ஸோ நான் எதிர்பார்த்ததை விட வீடு அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. நான் நினச்சேன் வீட்டை ஒழுங்காக பராமரிக்க மாட்டாங்களோ அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் இல்லை, பாருங்கள் வீடு எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கன்னு. இது நாங்கள் வீட்டுக்கு புதுசாக பெயிண்ட் அடித்து கொடுத்தோம். காரணம் என்னென்னா, நாங்கள் பெயிண்ட் அடித்த நேரம் சரியான மழை தானே. அப்போ இந்த வீட்டை இவங்களை விடணுமன்றதுக்காக தான் அவசர அவசரமாக அந்த வீட்டு வேலையை செய்து திறந்து விட்டது. அப்போ திருப்பி இன்னொருக்கா இந்த வீட்டுக்கு பெயிண்ட் எல்லாம் அடித்து கொடுத்தனாங்க.
அது வழுக்காது உனக்கு அங்க நேரம்
இங்கே வாங்க, இங்கே வாங்க, என்னட்டு வாங்க, என்னட்டு வாங்க, வாங்க கேக் வெட்டுவோம். மண்டே பர்த்டேயா?
ஓடியா நல்லா அதை ஊற்றியா போயிட்டு புதுச்சு சொல்லுது. ஐயோ
கத்தி கத்தி நெருப்பட்டி கத்தி நெருப்பட்டி ஓடி அங்கே எடுத்துக்கொண்டு நிறைய கோழி வளர்க்கலாம் தானே அண்ணா இதுக்குள்ள.
நெருப்பட்டி தாங்க.
நீங்கள் தான் இனி வேண்டி விடணும். ஏண்டா வீடும் கட்டி தந்தால் எல்லா வேலையும் முடிச்சு சரி உங்களை வீட்டை வாழ்வாதாரம் மட்டும் ஒன்று வேணுமன்றதுக்காக அதையும் செய்து தந்தேன். நாங்கள் கூடு கடையில் வாங்குறதுலும் பார்க்க உங்களுக்கு இதிலேயே கட்டிட்டா நல்லா மட்டும் தான் கட்டியும் தந்தது. ஏண்டா கடையில் வாங்குறது உக்கீருமன்றதுக்காக. அதனால் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸ்கூல் போகணுமே. ஸ்கூல் போய் நல்லா படித்தாதான் இன்னும் நிறைய கிஃப்ட் கிடைக்கும். படிக்கிற பிள்ளையில தான் உதவி செய்கிறது.
இந்த இதை எடுக்க போகிறேன். இந்த ரிப்போர்ட் ஏதோ எடுக்க வேணுமா என்ன தெரியாது. எப்போ இருக்க கதைச்சு எடுக்க வேணும் போய்.
எடுத்துட்டு ஆளை ஸ்கூலு சேருங்க.
ஓ யூனிஃபார்ம் இதுகள் தைக்க வேணும், பேக்குகள் இதெல்லாம் வேண்டாம் வேணும். பார்ப்போம். அங்கே பாருங்க அண்ணா வந்து
கத்தி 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 இப்போ இங்கே கத்தியை கண்டவன்.
ஐயோ கத்து அங்கே அங்கே அந்த மாமா பாருங்க.
நல்லா இருக்கா சைக்கிள்? நான் கொண்டு போவா? சரி வாங்கல, அந்த கதிரையிலேயே புது கதிரையிலேயே இருப்பேன் பேசாம வெளியில்.
அப்போ அதெல்லாம் எடுத்து பழுதாக்க கூடாது.
சைக்கிள் தம்பியோட அக்காவுக்கு தான் சந்தோஷம் போல.
சைக்கிள் தானுங்க நிறைய கேட்கிறேன். அன்னைக்கு போய் கொண்டு போயிட்டு வந்தேன். அதுவும் போயிட்டு இந்த இதில் பண்ணினேன் செகண்ட் ஹேண்டு.
செல்ல வாங்கினது.
ஆமாக்கா சைக்கிளில் ஓட்டி அம்மா வேண்டிதான் அம்மா வேண்டிதான். அப்போ நான் அடுத்த நின்றா போல போய் ஒரு ஆள்கிட்ட கேட்டு இந்த 5 சந்தில் வேண்டின்னு வந்தது. அது சைக்கிள் நல்லா புழுவோம். அதான் இப்போ ஓடின ஒரு பெரிய சைக்கிளை கண்டுட்டு
என்னன்னா உங்களோட காணொலியை முடிக்கணும் முடிக்கணும்னு நினைக்கிற நாளெல்லாம் மழை வந்தே குழப்பிடும்.
சுற்றி வர மழை.
பெயிண்ட் அடிக்க வலிக்கிட்டே மழை, சரி திருப்பி நிப்பாட்டுறது, கட்டு வேலை தொடங்கிய மழை, திருப்பி நிப்பாட்டுறது, செய்யாதீங்கண்டு அப்படியே ஓரளவு இப்போ நல்லா வெயில் அடிக்கிற நிலைமைக்கு வந்ததால் சரி வேலையை முடிச்சிடுவோம்.
அதான்
சரி சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்ல சந்தோஷமா இருக்கிறோம் இப்போ.
வீடெல்லாம் என்ன சொல்லுது? ஓகேயா?
ஓகே, நல்லபடியா இருக்கு.
திருப்பி உங்களுக்கு பெயிண்ட் அடித்து தந்திருக்கேன். ஏன்னா நாங்கள் ஆரம்பத்தில் பெயிண்ட் அடிக்கிற டைம் மழையும் தானே, அப்போ லைட்டாக தான் அடிக்க சொன்னாங்க.
ஓகே. ஓ
அப்போ பிறகு அண்ணா ஒரு ஆள் பார்த்துட்டு உங்களுக்கு பெயிண்ட் அடித்து கொடுங்க திருப்பி ஒருக்காண்டு சொல்லி சொன்னவர்.
ம்
அப்போ அதுக்கு பிறகு சரி ஓகே பெயிண்ட் அடிச்சு தான் கூட பெயிண்ட் அடித்து கொடுத்தோம் நாங்கள். இப்போ என்னென்னா நாங்கள் ஆரம்பத்தில் வரைக்கும் உங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்து தந்தோம். ஆனால் நான் கவலைப்பட்டேன்.
ஓ
நான் என்னென்னா நீங்கள் இந்த வீட்டை பழுதாக்கிடுவீங்களோ இல்லை காணியை பராமரிக்காமல் விட்டுருவீங்களோ, நான் தான் கட்டாயப்படுத்துகிறேனோன்னு நிறைய தரம் யோசிச்சிருக்கேன்.
இல்லையாங்க.
எனக்கு இங்கே கனடால வர இல்லை, தான் முதல் இண்டே தான் அந்த காணொலிக்கு பிறகு ஃபர்ஸ்ட் டைம் வாரேன்னு சொல்லணும்.
நான் இந்த வெள்ளம் வரைக்கும் வந்திருந்தேனே.
அதுக்கு பிறகு நானும் வர இல்லை நிறைய நாட்களாக.
கவனா இருங்க. ம்
இருந்தாலும்
நானும் இருக்க போகிறேன். ஆ சரி இருங்க.
இருங்க,
கவனம் கவனம் உங்களை மாமா விட்டுறோம்.
எனக்கும் கொஞ்சம் சுகம் இல்லை. இப்பயுமே கனடா கதைக்க இல்லாமல் இருக்கு, கலக்கிது. எல்லாருமே நிறைய கதைக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் இப்போ கதைக்கெல்லாம் ஆக்கிட்டாங்க.
இப்போ என்ன வந்த நீங்கள்?
அப்படி கலக்கிது எல்லாமே இருக்கு. சரி ஓகே, சொல்லுங்க, இப்போ எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்ல சந்தோஷமா இருக்குது எனக்கு இப்போ என் வீட்டில்.
உண்மையாவே நானும் எதிர்பார்க்கல, எனக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கு. நான் யோசிச்சு கொண்டே வந்தேன், நான் போயிட்டு டென்ஷன் ஆக போறேன் அந்த இடத்துல, அக்காவுக்கு பேச்சு விழ போகுதோ இதெல்லாம் யோசிச்சுட்டு வந்தேன். ஏன்னா இல்லை, சந்தோஷமா இருக்கு, எதிர்பார்க்கல.
ம்.
ஏண்டா நீங்க இந்த காணியை இவ்வளோ அழகா வச்சிருப்பீங்க, இவ்வளோ அழகா. இப்போ நாங்க எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியே வச்சிருக்கிறாங்க. வாழையெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு, இங்கெல்லாம் வளர்ந்துட்டு. என்ன இது மிளகாயெல்லாம் பழம் நடத்தீங்களா?
ஓ பழம் கொஞ்சம் இதாக காய்ச்சின்னு வந்துட்டு வெள்ளம் பூந்துட்டு தானே.
தண்ணி நிறைய, அதோட எல்லா இடத்துலையும் அழுகிட்டு
ஓ அப்போ அதில் புறாந்தைக்கே வந்துட்டு தானே உள்ளுக்க.
தண்ணி வருது தானே? இன்னும் நல்லா
ஓ ஓ தண்ணி நல்லா வருது, கொஞ்சம் சவர் மணம் மணக்குது, அந்த நிறைக்கா விட்டுட்டோம் தானே.
அது இப்போ இதுதானே, மழை வந்ததோட எல்லா இடம் மாறிட்டு விட்டு.
ஓ அந்த உள்ளுக்கு போயிட்டு தண்ணி.
எல்லாருக்குமே தெரியும் அக்காவை நான் அறிமுகப்படுத்த தேவையில்லை. ஆரம்பத்துல இருந்து அக்காவோட வீடியோவை ஜாசகம் எடுத்த அக்கான்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நாங்கள் அப்படி சொல்ல இயலாது. இப்போ அவங்க ஒரு வீட்டுக்கு முதலாளின்றே சொல்லலாம். இப்போ எல்லாம் அவங்க ஜாசகத்துக்கும் அவங்களும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு, அதையும் தாண்டி ஒரு மலசல கூடம், தண்ணி வசதி எல்லாமே சகலதுமே அவங்களும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கரண்ட் எடுக்கிற வேலை மட்டும் செய்ய இயலாத சூழ்நிலையண்டா அவங்களோட பேர்ல இந்த காணியில் நிறைய இடத்துல விசாரிச்சனாங்க. அது வந்து குறிப்பிட்ட வருடங்களா அவங்க வந்து இந்த காணிக்குள்ள இருந்தா வேணுமெண்டா முயற்சி செய்து பார்க்கலாம். இப்பதானே வந்திருக்கிறாங்க, தொடர்ந்து போக போக தான் ஏதாவது முயற்சி செய்து பார்க்கலாம். அது மட்டும் கரண்ட் மட்டும்தான் அவங்களுக்கு கடினமான ஒரு வேலை. அதையும் தாண்டி நிறைய வேலை திட்டம் செய்து கொடுத்து கொண்டே இருந்தேன் நாங்கள்.
ஆ ஓடுங்க வரேன்.
அப்படியெல்லாம் இருக்கேக்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அந்த கரண்டையும் எடுத்து கொடுத்துருக்கலாமெண்டு. அது உடனடியாக செய்ய இயலாது. அப்ப அதையும் தாண்டி இவங்க வந்து கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருந்தாங்களா, அப்போ இவங்க அக்கறை எடுப்பாங்களா இல்லையா, முயற்சி செய்வாங்களா இல்லையா, எல்லாம் விட்டு பார்த்தா தான் தெரியுமென்று அந்த வீட்டு வேலையை எல்லாத்தையுமே அப்படியே நிப்பாட்டி வச்சிருந்தோம். ஆனால் இப்போ இன்றைக்கு உண்மையாகவே சொல்கிறேன், உங்களுக்கு அந்த காணொலி எடுத்து போட்டதுக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் இங்கே வரேன். ஏன்னா நிறைய நாட்களாக நாங்கள் எங்கேயுமே போகல. அப்போ இங்கே வரைக்க எனக்கே இது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த முத்தமெல்லாம் அப்படி இருக்கு. நான் நிஜமா சரி புள்ளெல்லாம் வளர்ந்து கணக்கெடுக்காமல் இருப்பாங்கன்னு இல்லை, வடிவாக கூட்டி நீட்டாக எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அக்காவா இதுன்றிருக்கு, அவ்வளோ மாறிட்டாங்க. நான் ஆரம்பத்தில் வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு உண்மையா. நான் வரைக்கும் அப்பப்பா தலைமுகத்தை சோத்து போட்டுக்கொண்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு இருப்பாங்க. நான் அப்படி இருக்கிறேன் ஐயோ ஐயோ, அவங்க ஸ்டடியா இருக்கிறாங்க. கடைசி எனக்கு தான் வீடியோ தெரியும். அப்படியெல்லாம் இல்லை, உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் நடக்க அந்த இடத்துல சரியான சந்தோஷமா இருக்கும். அதுதான் இந்த அக்காண்ட காணொலியை இப்படி இந்த அளவுக்கு மாறி வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஆனால் நல்ல ஒரு மாற்றம், சந்தோஷம். ஆனால் இப்போ இவங்களுக்கு இந்த இடத்துல வந்து வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லா அடிப்படையான விடயங்களையும் செய்து கொடுத்தேன். ஆனால் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கணும்னு யோசிச்சு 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 சரி கொஞ்ச நாள் அவங்கள விட்டு பிடிப்போம் மட்டும் தான் விட்டு பிடிச்சது. அதே நேரத்தில் இப்போ அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரமும் இதுக்குள்ள வீட்டோடையே இருந்து செய்யக்கூடிய ஒரு சின்ன வேலையும் ஒன்று ஒழுங்குபடுத்தி கொடுத்துருக்குறோம். என்ன மாதிரி பார்த்தீங்களா?
ஓ ஓ பிரச்சனை இல்லை.
செய்யலாமா வீட்டோடையே இருந்து? பார்த்துருவோமே நான் அதையும்.
ஓ
சைக்கிள் வாயால ஓடுது.
எனக்கு சைக்கிள் தெரியாது. சைக்கிள் நான் இருந்தேன். ஆமாம்.
சரி,
ஆளுடியோடுமே கோழிக்கு அரிசியெல்லாம் போட்டு இங்கே கீழே எங்களோட சின்ன சின்ன கையை கால போடு போடு வச்சிருந்தேன்.
இதெல்லாம் நல்லா தானே அக்கா?
ஓ ஓ
அந்த சாவல் நிற்கிது. 2 4 6 6 பேடு ஒரு சாவல். பெரிய கோழி எல்லாம் முட்டை போடக்கூடியதுகள்.
ஓ
நீங்கள் உமி போட்டீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கும்.
ஓ
பெரிய கூடாவே கட்டினது. நீங்கள் அதுக்கப்புறம் பிரிக்கலாம்.
ஓ ஓ ஓ
நீங்களாவே சும்மா ஒரு கார்ட்போர்ட் அடித்து போட்டு பிரிச்சுட்டு அப்புறம் குஞ்சு இஞ்சாலன்னு நீங்கள் பெருக்கி கொள்ளலாம்.
ஓ
மொத்தமாக 7 கோழிகள் நிற்கிது எல்லாமே.
இவரும் சொன்னேன் கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்தால் சேர்த்து நாங்களும் கோழியை வண்டி வண்டி விட்டு வளர்த்து எடுப்போம் அம்மான்ட்டு. நான் சொன்னேன் நோமண்டே.
இனி நீங்கள் உங்களோட கணவனும் மனைவியும் நீங்கள் இணைஞ்சு நீங்கள் தான் இப்போ எப்படி சந்தோஷமாக கொண்டு போகிறீங்களோ அதை மாதிரி இனியும் சந்தோஷமாக கொண்டு போகணும்.
ஓ
வீட்டை பார்க்கவும் ஆசையாக இருக்குது. அதே நேரத்தில் எல்லாமே அதே மாதிரி வடிவாக அழகாக வச்சுருக்கிறீங்க. மிக சந்தோஷம். கோழி கூடும் அதுக்காக தான் பெருசாக கட்டினாங்க. ஏன்னா இப்போ இது சும்மா நார்மலாக வந்து நாங்கள் கூடு வாங்கலாம்.
ஓ
ஆனால் அதை வாங்கி உங்களுக்கு பிரயோசனம் இல்லை. இந்த இடத்துல சேஃப்டியாக இருக்கணுமெண்டா கட்டணுமன்றதுக்காக தான் ஃபுல்லாக கட்டி வடிவா லொக்கெல்லாம் போடக்கூடிய மாதிரி.
ஓ
ஏன்னா இப்போ நீங்கள் எங்கேயாவது அவசரமாக போகிறீங்கன்னா லொக் பண்ணலாம் தானே.
ஓ லவ் பண்ணலாம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்தோம் நாங்கள். சரியா?
ஓ
இது உங்களுக்கு வாழ்வாதாரமாக ஏற்படுத்தி தந்திருக்கு.
ஓ
அப்போ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் இனி உங்களோட அடுத்த வேலையில் செய்யலாம் தானே அக்கா?
ஓ
இதுலேருந்து வர ஒரு சின்ன சின்ன வருமானத்தை சேமிக்கலாம்.
வருமானத்தை சேமிக்கலாம்.
இன்னும் நீங்கள் இதுக்குள்ளே கோழி போட்டு பெருக்கலாம். அப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்யலாம்.
ஓ
சரி வாங்க தம்பி, இந்த கேக்கையும் வெட்டிட்டு
ஆமாக்கா. லாக்கு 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 லாக்கு
இறங்கி கேட்க.
வா கேக் வெட்டிட்டு
சைக்கிள் கூடக்குள்ள இப்போவே முறுக்கு வச்சாச்சு. கத்தி எங்க கத்தி?
கத்தின்ட்டாங்களா? கத்தி தான் கொஞ்சம் இதாக இருக்கு மிச்சச்சு.
வாங்க அண்ணா வாங்க.
பாரம்பரிய பாவா இதாக இருக்கு வரேன்.
ம்
ம் ஓகே அண்ணா.
ம் ஊதுங்க.
சசகுடி இருக்க ஊதுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday தம்பிக்குட்டி, happy birthday to you.
ஆ கீழே உள்ள கையால் எடுத்து தீர்த்துங்க, பிரச்சனை இல்லை.
பெரிய கேக்கை விட அந்த குட்டி கேக் டேஸ்டாக இருக்கிறது தெரியுமா? நான் வளமே அதை வீட்டை வாங்கி சாப்பிட்றேன். நான்
ஆளும் குட்டி தானே கேளுங்க.
இல்லை சாக்லேட்டும் பட்டர் கேக்கும், ஆனால் நல்ல டேஸ்டாக இருக்குது.
இங்கே இந்த மாமாக்கும் அந்த அக்காக்கும் திந்துங்க இருக்கா.
ரேட் கூடண்டாலும் நல்லா இருக்கா கேக்?
தீர்த்தவங்க.
ஆ கேக் நல்லா இருக்கா? அம்மாவை கொடுக்க இல்லையா? அம்மாவை கொடுக்கல, அப்பாவை கொடுக்கல, கொடுங்க. ஆ கொடுங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்.
ம் அப்பா சரி ஓகே, அம்மாட்ட சொல்லி வெட்டி சாப்பிடுங்க.
தாத்தாக்கு
வெட்டி கொடுங்க, நீங்கள் எல்லாரும்
தாத்தா கூட
வெட்டி கொடுங்க.
இங்கே வெட்டி விட போகிறோம். ம் அந்த தேத்தி விடு தாத்தாக்கு. ம் தேத்தி தாத்தாக்கு. ஆ கெட்டிக்காரனா கிட்ட போங்க. ம்
ம் ஐயோ இவ்வளோ சாப்பிடக்கூடாது வாய்க்குள்ள.
அதை இதாட்ட நல்லா வீட்டு போங்க. அந்த மாமா கொண்டு தேத்தி விடு போங்க.
கை கழுவுங்கம்மா, கை கழுவுங்க போங்க பிள்ளை. கையெல்லாம் சாக்லேட்.
ஆள் வந்து சேர்ந்து சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தை சைக்கிளில் போகிறோம் அம்மாவா. ம்
ஏத்துங்க, நீங்கள் தான் ஏறணும்.
அங்கால ஒரு கால் போட்டு இருங்க பாப்போம்.
தூக்கி போடுங்க.
ஆ அப்படித்தான் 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 போடுங்க.
அப்படிதான். குட் குட். அச்சா அச்சா.
ஆ அப்படியே இருங்க, மேலே இருங்க.
சைக்கிள் பேலன்ஸில் நிற்கும், ரெண்டு சைடும் சில்லு இருக்குது தானேம்மா. ஏறுங்க நீங்கள்.
இங்கே இருக்க ஏற்றி விடுங்க.
ரெண்டு நாளே பழக தெரியும்.
ம் கால் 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 கவனம்.
ஆ சரி சரி, அது அப்பா தெரியாம தானே.
சரியா புள்ளோடு புள்ளோடு.
எங்க உங்களோட நாய்க்குட்டி எல்லாம்?
நாய்க்குட்டி செத்துட்டு.
அது விழாது, நீ பயப்படாத. அது இங்காலும் இல்லை அங்காலும் இல்லை ஐயா, நீ விழாத நீ.
நீங்கள் பெரிய ஆளா வந்தாலும் இந்த சைக்கிள் ஓடலாம். பெரிய ஆளா வளருவீங்களா? வளருவீங்களா?
வடிவாக இருக்குது சரிச்சு இருக்காம.
ஓடுங்க, நீங்கள் ஓடுங்க. எங்க வலிக்குது? சரி அக்கா, என்ன அண்ணா சைக்கிள் பிடிச்சிருக்கா?
ஆமாம்,
சைக்கிள் அவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணுவான், கொடுத்துட்டு போவா? அப்பா வேலையை போகிறதுக்கு வேணுமா? கொடுப்போமா? ஆ வேணாமா?
இல்லை, நான் கொண்டு போய் தானே வந்தேன். நான்
சரி ம் சரியா ஆ இல்லையா?
கொண்டு போவா வந்த நீங்கள்? சரியா? அப்போ குழப்படி செஞ்சா கொண்டு போயிருங்க. நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் ஒரு நாள் நின்றார் அப்படின்டா வந்து கொண்டு போயிருங்க. என்ன
உள்ள நாலண்டை சேர்த்துருவோமே ஐயா.
போதான் போறீங்களா? எப்போ போக போறீங்க? நாளே போறீங்களா? எந்த ஸ்கூலுக்கு போறீங்க?
பெரிய வழி.
பெரிய வழி விட போறீங்களா? என்ன படிக்க போறீங்க? ஆனா தான் படிக்க போறீங்களா? எழுதி பழகிட்டீங்களா? ஆனா எல்லாம்
ஓ
அப்போ குட் பாய். சரி இப்போ என்ன அண்ணா வேலைக்கெல்லாம் போறீங்களா?
ஓ
ஓ போய் கொண்டிருக்க இப்போ குடும்பம் சண்டை இல்லாமல்.
ம் மலைக்குலேயும் பிரச்சனை இல்லை. ஒரு மாதிரி போய் தண்ணி தான் நின்றது இருந்தாலும் முழுக்க வரும்.
உள்ளுக்குள்ள வரையில நாங்கள் கொஞ்சம் உயரமாக தானே கட்டினாங்க, அதனால உள்ள வரையில.
ம்.
ஆனால் நிறைய வீடுகளில் தண்ணி வந்ததுன்னா இஞ்சால எல்லாம்.
ஓ வந்தது.
ஓ,
நாங்கள் வாங்க ஓடிட்டோம். எங்களை மாமி வீட்டு பக்கம் போனது, அங்கால போய் இருந்துட்டோம்.
ஆனால் இங்கே தண்ணி வரையில, உள்ள வரையில இது முத்த
உள்ள வரையில இந்த படிக்கிட்ட வந்துட்டு அப்போ முழங்காலுக்கு மேலே வந்துட்டு தண்ணி.
இதான எத்து மொழிய உள்ளுக்கு வராது,
வராது.
நானும் உள்ளுக்கு வரையில
புறத்தே வராது,
ம்
தூவானம் படித்தா உள்ளுக்க வேற மட்டும் படி தெரியுதுல்ல.
மற்ற மொழி வராது.
இதுவும் படிக்காட்டிலே நின்றுட்டு தண்ணி.
வராது. அப்போ பரவாயில்ல. ஏன்டா இது கொஞ்சம் உயரமாக வந்தானே போட்டது, நல்லா உயர்த்தினா தானே
ஓ
அத்தியாரம் உயர்த்தி போட்டு வந்து
அத்திவாரம் உயர்த்தினா நல்லா.
இந்த இதுக்கு மேலே வரையும், இந்த இதுக்கு மேலே வரும்.
ஆனால் நிறைய இடம் நாட்குழியிலேருந்து நான் ஃபோன் பண்ணவங்க அப்படி நிறைய
ஓ
அங்கால உம்மள வெள்ளம் என்னென்ன
வீடுகளில் தண்ணி இருக்கா நின்றதுண்டு.
எங்களை விட்டு ஒட்டியால நிற்காத நீ எங்களை விட்டு வாசலுக்கு உள்ள
அவ எல்லா இடமும் பண்ணா எந்தெந்த வீட்டுக்கு தண்ணி வராதோ அந்தந்த வீட்டுக்கு தண்ணி என்ன
ஓட்டிட்டேன். ஓய்
தண்ணி
இந்த ஒரு வருமானமே காணும். ஓரளவு அக்கா வீட்டை இருந்து செய்ய நீங்க வேலையை போக சமாளிப்பீங்க.
சமாளிச்சு கொண்டு இருக்கலாம்.
ஆமாம், நான் கொஞ்சம் பெருக்கி பண்ணி அதான் பார்க்க.
ம் ஓ அதான் நீங்க பெருப்பிச்சிங்கன்னா நீங்க கூட கெட்டிக்கார தானே.
மண் போயில உலக்கணும், ஊண்டி உலக்கி பேலன்ஸ் கொடுத்து உலக்குங்க.
கன நாளை அப்புறம் நானும் வந்திருக்கிறேன். காணியெல்லாம் வடிவாக இருக்கு பார்க்க. நான்
இது சரியான புள்ளியாக இருந்தால் நான் கிண்டி கிண்டி எடுத்து எடுத்து
ஊண்டி ஊண்டி உலக்குங்க, பேலன்ஸ் கொடுத்து உலக்குங்க.
சரி என்ன இப்போ உங்களுக்குன்னு வந்ததுக்கப்புறம் நீங்க தானே பார்த்துக்கொள்ளணும் அண்ணா.
ஓய் உலக்குங்க. ஆ அப்படித்தானே அப்படித்தானே உலக்கு. அங்கால பூக்கண்டா நெத்து போட்டிருக்கு. சூர்யா அந்த நெத்து போட்டிருக்கிறேன்.
சரி ஓகே அக்கா, தம்பிக்கு சைக்கிள் வாங்கி தந்தாச்சு, பிறந்த நாளைக்கு கிஃப்டாக தந்தாச்சு.
ஓ
சரியா?
ஓ
இது வீடியோ எப்பயோ முடிக்கணும், ஆனால் பிறந்த நாளோட சேர்த்து முடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக போயிட்டு எனக்கு. மற்றது என்னென்னா இப்போ அன்றைக்கு உங்களுக்கு சைக்கிள் வாங்கி தந்தது, மற்றது உங்களோட வீட்டுக்கு கதிரை மேசை இல்லைண்டு 6 கதிரையும் அப்படியே டேபிளும் ஒன்று செட்டாக வாங்கினாங்க.
ஓ ஓ ஸ்டெப்.
மற்றது பெயிண்ட் அடிச்சுனாங்க ஃபுல்லாக பொட்டியெல்லாம் வச்சு.
ஓ
என்ன நீங்கள் அதை கொஞ்சம் இன்னும் ஒழுங்காக பாதுகாத்து கொண்டுங்க.
ஓ
அப்போ திருப்பி பெயிண்ட் அடித்து தந்தனாங்க. அப்போ எல்லாத்துக்குமே சேர்த்து எங்களுக்கு கொலனில் இருக்கிற சுரேசனா இதை தனிப்பட்ட ரீதியாக கண்டிப்பாக செய்து கொடுங்கன்னு எங்கள்கிட்ட முதலே சொல்லியிருந்தவங்க. அப்போ அவர் சொல்லி நீண்ட நாட்கள். ஆனால் மழையால் நிறைய வேலைகள் எல்லாம் அப்படியே நின்றது.
ஓ செய்யல,
என்ன மழை நேரம் பெயிண்ட் அடித்து திருப்பியும் முதலும் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் முடிச்சுனாங்க.
திருப்பியும் வரும்.
மழை நேரம் எல்லாம் சரி. அப்போ திருப்பியும் சரி ஓகே பெயிண்ட் அடிக்க வழி கிடைக்க மழை வந்துச்சு. அப்புறம் சரி வேணாம் வந்துட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு தான் திருப்பி எல்லாம் ஃபுல்லாக செய்து வந்தனாங்க. அப்போ அவர் வந்து எங்களுக்கு 1,13,422 ரூபா அனுப்பியிருந்தார். அதுக்கு தான் ஃபுல்லாக தம்பிட்ட பர்த்டே கேக், பெயிண்ட், கதிரை, மேசை, சைக்கிள்னு எல்லாம் வாங்கி தந்திருந்தோம் நாங்கள்.
ஓ
மற்றது என்னென்னா உங்களுக்கு கோழி கூடும் கோழியும்
ஓ
கோழி கூடும் கோழியும் எல்லாமே அண்ணா தான் வாங்கினவர். அவர்கிட்டயே ஃபுல்லாக காசெல்லாம் கொடுத்து அவரே எல்லாம் வந்து ரெண்டு சாமான்லாம் இறக்கி அவரோட மேசங்குழி எல்லாம் போட்டு தான் அவர் செய்து நாங்கள் அவரை காசு மட்டும் தான் கொடுத்து நாங்கள்.
சரி. ஓ அவர் சரி
அவர்கிட்ட எங்களுக்கு ஓரளவு நம்பிக்கையும் கூட. நாங்கள் இந்த இடத்துல வரவும் தேவையில்லை, நீட்டாக எல்லா வேலையும் செய்து போட்டு எங்களுக்கு வீடியோ போட்டு இதுவும் பிள்ளை இருக்காக்கா மாற்றணுமா மாற்றணுமாண்டுவார்.
நம்ம கிடைக்கிற தேவையில்லை. சரி
அப்போ அதனால அவர் பிரச்சனை இல்லை.
வந்து கேட்பற. ஓ ஓய் ம் ஓ
அப்போ அவர்கிட்ட கொடுத்து தான் எல்லா வேலையும் செய்தோம் நாங்கள்.
திடீர்னு
விஜயண்ணா.
அவன் நல்ல பொடியன் செய்வான்.
ம் அதான் நான் அவரை பிடிச்சி விட்டேனா.
எல்லா வேலையும் நீட்டாக வடிவாக செய்.
கூட்டாளி தானே.
அவரண்ட எங்களை சோழியும் இல்லை. ஏண்டா வடிவா ரேட்டுண்டாலும் குறைச்சி குறைச்சி ஏதோ செய்து தரோம் ஆள் கூலியல்.
தூக்கும் வேலை.
அப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு மோகனாக்கா குடும்பம் லண்டன்லேருந்து 50,000 ரூபாவும், ஜெயபாபு ஃபேமிலி வந்து 50,000 ரூபாயும் அனுப்பியிருந்தவங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் போட்டு உங்களுக்கு கோழி கூடு கோழியெல்லாம் செய்துட்டு மிச்ச காசுக்கு தான் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கியிருக்கிறோம். வாங்க அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம்.
ஐயோ
குழப்படி
இங்கே இருக்கு, இங்கே வாங்கப்பா. இதை தூக்கி அப்படியே மேசையில் சைட்டாக வச்சு விடுங்க.
என்ன இருக்குது? அரிசி 10 கிலோ, மாவு 10 கிலோ, மற்றது சோயா மீட், தம்பிக்கு மேகி பேக்கெட் 10, பருப்பு, அங்கர் 2, தேயிலை, சீனி, பிஸ்கெட் பேக்கெட்டுகள் இருக்குது.
ம் ஓ ஓ
மற்றது இஞ்சால ஷாம்போ, ரின்சோ ஃபுல்லாக சரிதானே?
ம் ஓ
மிச்சத்துக்கு அப்படியே பொருள் வாங்கி கொண்டு வந்து தந்திருக்கிறேன். சரி, இனியும் குழப்படி செய்யக்கூடாது, இப்படியே அச்சாவளம் மாதிரி இருக்கணும். சரியா? அக்காவும் ஏதாவது தொழில் தான் வேணுமென்று சொல்லியிருந்தேன் நீங்கள், உங்களுக்கு அதையும் இப்போ ஒழுங்குபடுத்தி தந்தாச்சு.
ஓகே. ஓ
இப்போ அதுக்கேற்ற மாதிரி வீட்டை எல்லாத்தையுமே செய்யுங்க சந்தோஷமா.
ஓகே. ஓ
சைக்கிள் தந்தாச்சு. சைக்கிள் தந்த மாமாவுக்கு நன்றி சொல்லுவோமா?
ஓம்னு சொல்லுங்க.
ஆ சொல்கிறீங்களா நீங்கள்? ஏண்டா அந்த மாமா பார்த்து பார்த்து உங்களை சைக்கிள் வாங்கி கொடுக்க சொன்னவர்.
கதைங்க இருக்குன்னு
அப்போ சொல்லுவோமா அந்த மாமாவுக்கு நன்றி?
மாமாக்கு நன்றி.
நன்றி சொல்லுங்க.
ஆ இந்தாங்க, அப்போ என்கிட்ட மைக் தரேன்.
இந்த மாமா அந்த அப்புறங்களா
ஆ சொல்லுங்க அந்த மாமாவுக்கு, சைக்கிள் தந்த மாமாவுக்கு
சொல்லுங்க, நன்றி
நன்றி சொல்லுங்க மாமா.
நன்றி சொல்லுங்க.
சொல்லுங்க.
நன்றி.
யாருக்கு நன்றி
மாமாக்கு மாமா சைக்கிள் பண்ணி தந்த மாமா கையெடு.
அப்படி சொல்லுங்க. கையெடுங்க. ஆ கிட்ட வாங்க.
சொல்லுங்க?
சைக்கிள் பண்ணி தந்த மாமாக்கு நன்றி சொல்லுங்க.
சொல்லுங்க, அவன் சைக்கிள் வாங்கி தந்த மாமாவுக்கு நன்றி சொல்லுங்க.
சொல்லுங்க. அச்சாப்புல புள்ள சொல்லு.
சைக்கிள் நான் வேண்டி தந்த நல்ல.
நல்ல விஷயமா? சரி, ஓகே அண்ணா. அண்ணாக்கும் திருப்பி திருப்பி சொல்கிறேன் என்னண்டா, பெரிய கோழி கூடு கோழியும் வாங்கி தந்திருக்கு. முட்டை அடை வச்சு குஞ்சு போட்டு குஞ்சு பொரித்து பெருக்கி கொள்ளலாம். இல்லை நீங்கள் இன்னும் நிறைய இடங்களுக்கு போவீங்க தானே, கோழி குஞ்சுகள் வாங்கி விடுங்க. அதுக்குள்ள நிறைய கோழி விடலாம். அதுக்கேற்ற மாதிரி பெருசாக தானே கட்டினது. அது இனி நீங்கள் தான் உங்களோட கட்ட, இனி நான் ஜல வரமாட்டேன் இப்போதைக்கு.
ஓகே.
சரியா? இனி நீங்கள் உங்களோட முயற்சியில் முன்னேறினீங்கன்னா சரி. உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு உங்களோட குடும்பத்துக்குண்டு நிறைய உதவிகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்குது.
ம். ஓ
ஆனால் இப்போ நிறைய உதவிகள் வர நாங்கள் அந்த உதவிகள் காணுமென்று சொல்லி நிப்பாட்டினாங்க. ஏண்டா உங்களுக்கு எல்லாமே செய்து தந்துட்டேன், வீடு சகல வேலையும் செய்து தந்துட்டேன்.
ஓ செய்து தந்துட்டீங்க. செஞ்சு
அப்போ இருந்தாலும் வாழ்வாதாரத்துக்கு ஒரு கொஞ்ச நாள் விட்டுட்டு தான் அந்த வேலை திட்டம் செய்யணுமென்று நான் முதலே யோசிச்சு வச்சுருந்தேன்.
செய்து.
நீங்கள் என்ன மாதிரி இருக்கிறீங்கன்ற பார்க்கணுமெண்டு. ஓகே, இப்போ பார்க்க சந்தோஷமாக இருக்குது.
ஆ சரி.
இன்னும் அண்ணா இந்த காணிக்குள்ளே நீங்கள் நிறைய மரக்கறிகள் வைக்கலாம், கச்சான் வைக்கலாம்.
ஆமாங்க.
அப்படியான பயிர்களை செய்தீங்கன்னா அதுலேருந்து லாபம் வர்றது கூடவே இருக்கும்.
ஓ
அப்போ அந்த வேலையில செய்யுங்க. அடுத்த முறை வரைக்கும் நிறைய மரக்கறி இருக்கணும் இதுக்குள்ளே.
சரிங்கக்கா.
அது உங்களோட வீட்டுக்கே வரும். நீங்கள் வேறுங்க வெளியிலேயே போக தேவையில்லை, சாப்பாடு தேவைக்கு வரும்.
ஓ சாப்பாடு செலவுக்கு.
எங்களை வீட்டெல்லாம் 2 வண்டி கண்டு வச்சு நான் கிட்டத்தட்ட எத்தனையோ தரம் வாங்கிட்டேன் தெரியுமா. எனக்கு அதை பார்க்கவே சந்தோஷமா இருக்கும். அப்படி நீங்கள் நிறைய மரக்கறி கன்றுகளை வைங்க. இப்போ இன்றைக்கு உங்களுக்கு பழைய ஆட்கள் தான் உதவி செய்த காசுன்னு அப்படியே இருந்து தான் உங்களுக்கு மிச்ச உதவி இந்த வாழ்வாதாரத்துக்கு செய்யணும்னு சொல்லி அப்படியே வச்சிருந்த வாக்கில் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்தது. மற்றது என்னென்னா கரண்ட் வேலை வந்து நாங்கள் இப்போதைக்கு செய்ய இயலாது இதுக்குள்ளே. காரணம் என்னென்னா இது உங்களோட பேரில் காணி இல்லை.
ம். ஓ
இவ பதிஞ்சிருக்கிறா கொடுக்குறேன்னு சொல்லி.
ஓ அதான் இப்போ என்னென்னா குறிப்பிட்ட காலம் வந்து நீங்கள் இந்த காணிக்குள்ளே இருக்கணும் அண்ணா.
ஆமாம்.
ஓ
அப்போ இருங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம். ஏதாவது ஒரு உதவி திட்டம் வந்துச்சுன்னா கரண்ட் வேலையை திருப்பி தொடர்ந்து பார்ப்போம். அது மட்டும் நாங்கள் கரண்ட் வேலைக்கு கை வைக்க இயலாது.
ஓ
நீண்ட கால பயிர்கள்
ஆமாம்.
அதையும் தாண்டி இதில் இன்னொரு விடயம் என்னென்னா, நீங்கள் இந்த காணி வந்து உங்களுக்கு உரிமைன்றதையும் தாண்டி இந்த காணிக்குள்ளே நீங்கள் இருக்கலாம்ன்றதுக்கு இன்னொரு அத்தாட்சி வந்து இதுக்குள்ளே நீண்ட கால பயிர்கள் நிறைய வைக்கணும்.
ஓ.
தென்னை அதெல்லாம் வச்சிங்கண்டா அதை வச்சு நாங்கள் நிறைய இடங்களை கதைக்கலாம்.
என்ன
அப்பா
என்னடா ஜிஎஸ் சொன்னவரக்கா, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இருங்கம்மா, உங்களுக்கு இப்போ எல்லாம் செஞ்சிருந்தாச்சு, எந்த காணிக்க ஆக்களே இல்லையா, அப்போ தாங்க உறுதி முடிச்சு தாரேன்னு நான் சொல்லியிருக்கிறேன் ஜிஎஸ் ஐயா.
அதைத்தான் நானும் கதை கேட்க அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
இப்போ தஞ்சனி ஓ செஞ்சு ஓ
அப்போ அதனால அவசரப்பட்டு நாங்கள் கரண்ட் அடிக்க இயலாது. கொஞ்ச நாளைக்கு இருங்க, எல்லாரும் அதை தான் சொல்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு இருங்க காணிக்குள்ளே இருக்கேக்க நீண்ட கால பயிர் வையுங்க, இந்த தென்னை வையுங்க நிறைய அப்படி வச்சு கொண்டு வந்தீங்கண்டா தென்னை மா அதெல்லாம் வச்சிங்கண்டா சரி, நீங்கள் உங்களுக்கான உதவி ஏதோ வரத்தான் வேணும் இதுக்குள்ளாண்டு.
ஓ ஆமாக்கா. ஓ ஓ
அதோட காணி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அதனால நீங்கள் இந்த காணிக்குள்ளே பயிர் அது இது வச்சு இருந்தால் தான் கதைக்கலாம்.
வேற
நாங்கள் காணியை நல்லா பராமரிக்கிறோம், நாங்கள் இதுக்குள்ளே பயிர் செய்கிறோம், இந்த பயிரை நம்ம இதங்கட வாழ்வாதாரம் இருக்குன்னு கதைக்கக்கூடியதாக இருக்கும்.
கதைக்கிற
சரி ஓகே, இன்றைக்கு இந்த உதவியில செய்தவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்கிறோம் உனக்கு.
செஞ்சது பெரிய நன்றி அக்கா.
இதை விட எங்களுக்கு என்ன சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிருக்கு.
சரி ஓகே, உண்மையாகவே சந்தோஷம்.
உண்மையாக சந்தோஷமா இருக்காக்கா.
ஏன்னா எல்லா உதவியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு சகல
உண்மை தானே அக்கா. நாங்களே எதிர்பார்க்கல தானே இப்படி வரும் இப்படி இருப்பேன்டே எதிர்பார்க்கல. இந்த முயற்சியிலே நீங்கள் தான் உண்மையாக உங்களுக்கு நன்றி சொல்ல. என்னென்னா நீங்கள் தான் அந்த வந்து எனக்கு ஒரு இது சொல்லி தந்து நாங்கள் அந்த ஹெல்ப் பண்ணினதால இவ்வளோ இப்போ சந்தோஷமா இருக்கிறோம் நாங்கள் என் குடும்பத்தில் உண்மையாக.
சரி, அதே சந்தோஷத்தோட தொடர்ந்துருங்க.
நன்றி.
காணியில் நிறைய பயிர்கள் வைங்க.
ஆமாம்
நாளைக்கு ஒரு பிரச்சனை காணிக்குள்ளே வீட்டுக்குள்ளேன்னா அந்த பயிர்களை வச்சே நாங்கள் நிறைய இடங்களை கதைக்கலாம்.
ஆமாக்கா கதைக்கலாம்.
ஆமாம்.
அதுக்காகனாலும் பயிர்களை வையுங்க.
ஆமாக்கா.
சரி, பிள்ளையையும் பார்த்து கொள்ளுங்க.
ஆமாக்கா.
ஸ்கூலுக்கு விடுங்க. இப்போ அவர் இந்த வருஷம் ஸ்கூலுன்றீங்க,
ஆமாக்கா.
ஓ ஓ
ஸ்கூலுக்கு சேர்த்துருங்க ஆளை.
ஓ இல்லையாக்கா, நான் பள்ளிக்கூடம் போவேன்.
ஸ்கூல் விட்டு நிப்பாட்டக்கூடாது வீட்டை. ஸ்கூலுக்கு போகாட்டிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுறேன்.
ஓ ஓ
என்ன
ஆமாக்கா.
பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டையாக போடுறதான் வேலை.
இப்போ இப்போ பிரச்சனை
அப்புறம் இப்போ குறைவு, இப்போ சரியான குறை.
ரெண்டு பேரும் முதல் என்னோட தான் வருவீங்க. ரெண்டு பேரும் இவா முதல் சொன்ன என்னோட இவா முதல் சொன்ன என்னோட
ரெண்டு பேருக்கும் ரெண்டு தடி எடுத்து நல்லா வெளுத்து விடுங்க. சரி,
அது ரெண்டு பேருக்கும் தெரியும் வேண்டாம் குணம்.
என்னால் ஒரு தோழி இல்லை.
இங்க வந்து
என்ன சொல்லுங்க அக்கா, இப்ப ஒரு ஆக்களை கொண்டு வந்தான்னா ஒரு இடத்துல நிப்பாட்டுறதுன்றது வேற விஷயம்.
ஆமாக்கா.
இப்ப ஒரு வீட்டை கட்டி கொடுத்துட்டு விட்டுட்டு போகலாம்.
ஆ சரி
ஆனா பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க செய்யுங்கன்னு எங்களை இந்த
அதான்
இல்லை,
இடத்துக்கு அனுப்ப.
அனுப்பிங்க திட்டேனு.
நானும் இவ்வளோ பார்த்ததுக்கு உங்களுக்கு நானும் நன்றி சொல்லுவேன்.
ம். ஓ.
ஏன்டா இந்த குடும்பத்துக்கு நீங்கள் எப்படி செய்து கொடுத்துருக்கீங்க.
ஓய் என்ன ஓ
ஏதோ ஒரு வெளிநாட்டில் நிற்கிறவரும் அவருக்கும் நன்றியை நான் தெரிவிப்பேன். ஏன்னு சொன்னால் இந்த குடும்பம் வந்து ரோட்டில் இவற்றை இனஞ்சனமும் இவரை கிளைச்சது, அவாண்ட இனஞ்சனமும் கிளைச்சது. ஆனபடி இந்த குடும்பம் ரோட்டிலான் இருந்தது நாங்கள் பார்க்கத்தக்கனே. அப்போ இந்த குடும்பத்தையே கவனிக்காம விட்டது. உங்களுக்கு நன்றி சொல்லி இவருக்கு உதவி செய்தவைக்கு நன்றி சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற இவைக்கு எப்படி அவ செய்திக்கணுமோ அவைக்கு நன்றியை சொல்லி உங்கள்கிட்ட நான் நன்றியை பெற்றுக்கொள்கிறேன்.
ஆனா இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கேன். நான் என்ன சொல்லுங்க பாப்பேன், கிட்டத்தட்ட ஒரு 11 லட்சத்துக்கிட்ட நான் அந்த காணிகளை போட்டிருக்கிறேன் தெரியா. அப்ப நான் ஒவ்வொரு முறையும் வரைக்க வந்து இவைக்கு வந்து அது பெருசா தெரியாது. எனக்கு அது கவலையா இருக்கும். இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு போவேக்க எனக்கு அது ஒரு பெரிய கவலையா இருக்கும்.
சும்மா நாங்கள் ஒரு பத்தி இறக்குறண்டாலே நார்மலாக ஒரு போர்ட்டிகோ நான் வீட்டை இறக்குறேன்னு வலிக்கிட்டாலே 1.5 லட்சம் ரூபா கேட்டவங்க முந்த நாள் இந்த போர்ட்டிகோ வீட்டை இறக்குறது. இப்படி ஒரு வீடு கட்டினதுக்கு எவ்வளோ நன்றியை சொல்லணும் முதல்.
ஓத்தே
இப்படி ஒரு வீட்டு இந்த குடும்பத்துக்கு கிடைக்கவும் மாட்டுது எங்கே.
உமா
அப்படி சொல்லக்கூடாதுன்னா
கிடைக்காது
இல்லை சொல்கிறேன்,
உண்மையா அது என்ன சொல்லுங்க.
கிடைக்காது.
அப்படி ஒரு வீட்டு திட்டம்.
இன்றைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இன்றைக்கு தான் நான் அந்த வீட்டை வந்துட்டு சரியா மன நிறைவு
ஏதோ உங்களோட
நானே இவைக்கு புத்தி இவைக்கு
சந்தோஷத்தோட போறேன்னு சொல்லணும். ஏன்னா நீங்க அந்த காணியை வச்சிருக்கிற விதம், இந்த வீட்டை வச்சிருக்கிற விதம் இப்படியே நீட்டா இருக்கு. நான் எப்படி தந்தாலும் அதே மாதிரி வச்சிருக்கிறீங்க. உண்மையாவே சந்தோஷமா இருக்கு.
நான் இதுக்கு மாடு கட்ட வந்தாலும் இவர்
மழையாலாம் செருக்க கொஞ்சம் ஒரு மாதிரி நான் எல்லாம் சொட்டு சொட்டா துப்புராக்கி அரிச்சது.
நான் மாடு கட்ட வருவேன். இவர் இதுலேருந்து கொத்தி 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 அரிச்சோன்னு இருப்பார்.
தங்களை காணி தானே அண்ணா.
இவ அள்ளி அள்ளி போடுவோம்.
ஓ, அது நாங்கள்
ஆனால் நான்
என்ன சொல்லுங்க, ரெண்டு
தானே செய்யணும்.
கட்டிக்காரனா அப்படியே வெட்டி எடுனே, அப்படியே வெட்டி
பேருக்கும் வாய் சண்டை தான் கூட, சரியா? வேற ஒன்றும் இல்லை, வாய் சண்டை.
சண்டை தெரியாதா?
அப்ப அந்த சண்டை விட்டுட்டு இதை கொத்தி இதுக்குள்ள தோட்டத்துல முளைக்கட்டாலே சண்டை வராது.
அப்படியே சைட் அடி எடுங்க.
அக்கா நன்றி அக்கா.
அக்கா மக்கியக்கா
செய்ததுக்கு நன்றி, உங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி.
வேறு யார் பண்ணாலும் பார்த்துட்டு போவீங்க.
வீட்டை இப்படி ஒரு
இதுல ஏமாத்துறதுக்கு என்னென்ன இருக்கு? எனக்கு வந்து ஏமாத்தி கொண்டு போறதுக்கு எனக்கு சொத்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் போயிட்டா பொம்பளை பிள்ளை, சரியா? எனக்கு சொத்து வந்து அம்மாவும் அப்பாவும் தான் தரணும்.
இங்க எந்த கதிரையா நடக்குங்க.
அப்ப அதனால எந்த வீட்டை போனாலும் நான் தைரியமா சொல்லுவேன், எனக்கு சொத்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு சீதனம் தரணும் மாட்டா, அம்மா அப்பாவும் தரணும். நான் சேர்த்து என்னத்தை செய்யறது? ஒன்றும் செய்யல. தர வேண்டிய கடமை இருக்கு, நான் சண்டை பிடிக்கலாம். அப்ப அதனால எனக்கு சொத்தெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயாவது பழகிட்டா முடிகிற எனக்குன்னு முடிகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா உடுப்பு எடுக்கிறது, சாப்பிட்றது, இந்த ரெண்டு தான் எனக்குன்னு வர செலவு. அதை என்ன சம்பளத்தோட போயிடும். சரி, ஓகே, சந்தோஷம், போயிட்டு வரேன்.
ஓகே.
என்ன நன்றி.